பெண்களின் கோலமிடும் திறமைக்கு மகுடம் சூட்டி மகிழ்விக்கும் வகையில் கள்ளக்குறிச்சியில் dinamalar நாளிதழ் மெகா கோலப் போட்டி நடத்தியது. வீர சோழபுரம் JS global city வளாகத்தில் நடந்த கோலப் போட்டியை சூப்பர் ருசி பால் நிறுவனம் தினமலருடன் இணைந்து வழங்கியது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து பெண்கள் அதிகாலையிலேயே ஆர்வத்துடன் குவிந்தனர். புள்ளிக்கோலம், ரங்கோலி, டிசைன் என 3 பிரிவுகளில் மெகா கோலப் போட்டி நடந்தது. இப்படியும் கோலமிட முடியுமா என பார்வையாளர்களை வியக்கும் அளவுக்கு பெண்கள் திறமையை வெளிக்காட்டினர். மகளிர் கைவண்ணத்தில் இடப்பட்ட வண்ண வண்ண கோலங்கள் போட்டி நடந்த இடத்தையே கலர்ஃபுல் ஆக்கியது. சிறந்த கோலங்களை நடுவர் குழு தேர்வு செய்தது. கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த அருணா, அம்சா, நித்யா ஆகியோருக்கு முதல் பரிசாக வாஷிங் மிஷின் வழங்கப்பட்டது. இரண்டாம் பரிசுக்கு தேர்வு செய்யப்பட்ட உமா, பவித்ரா, காயத்ரி ஆகியோருக்கு ஃப்ரிட்ஜ் பரிசாக வழங்கப்பட்டது. மூன்றாம் பரிசு வென்ற செல்வி, மோனிஷா, காயத்ரி ஆகியோருக்கு ஸ்மார்ட் LED வழங்கப்பட்டது. இல்லத்தரசிகளை ஊக்குவிக்கும் வகையில் போட்டிகள் இருந்ததாகவும் இதுபோன்று நிறைய போட்டிகளை dinamalar நடத்த வேண்டும் என்று போட்டியில் பங்கேற்றவர்கள் கூறினர்.
ரங்கோலியில் நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப அவ்வளோலாம் நான் கஷ்டப்படல. எங்கள் வீட்டுக்காரங்க தான் என்னை இங்கே கொண்டு வந்தது. அவங்க தான் நல்லா மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாண்டிச்சேரியில் வச்சாங்க, இதெல்லாமே நான் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம ஊர்லேயும் வச்சா நம்ம கலந்துக்கலாம். ஆனால் பயத்தோடையே தான் இருந்தேன், எப்படி நடக்குமோ எப்படின்ற பதட்டத்தோடையே வந்தேன். ஆனால் இங்கே நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இங்கே ஸ்பான்சர்ஸ் எல்லாமே சரி, நல்லா அழகாகவே இருந்துச்சு. ஃபஸ்ட் ப்ரைஸ் எனக்கு வாஷிங் மிஷின் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் வந்ததுன்னா கண்டிப்பாக கலந்துக்குவாங்க. இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, தெரிஞ்சாங்கன்னா இன்னும் நிறைய பேர் வருவாங்க. கலந்துக்கிட்டவங்களே ரொம்ப அழகழகாக போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நிறையா போடணும், இன்னும் மோட்டிவேட்டாக இருக்குது எனக்கு. இந்த வாய்ப்பளித்த dinamalarக்கு எனக்கு ரொம்ப நன்றி.
நியூஸ் பேப்பரில் dinamalarல வந்து கோலப்போட்டி பார்த்துருந்தேன். அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன் ஃபோன் பண்ணி. இன்றைக்கி மார்னிங் வந்து நான் வந்து ஒரு வனவிலங்குலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி போகும்போது அதை அடிச்சுட்டு போயிடுறோம், அது ஆக்சிடெண்ட் ஆகி செத்துடுது. ஸோ அதை மீன் பண்ணி நான் ஒரு கோலம் போட்டிருந்தேன். அது ஃபஸ்ட் ப்ரைஸ் எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பி. எனக்கு என் சிஸ்டர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் எனக்கு அசஸ் பண்ணாங்க.
எங்கள் அண்ணா வந்து எனக்கு கொஞ்சம் கான்செப்ட் இந்த மாதிரி பண்ணுங்க சொன்னாங்க. ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி கிடைச்சா எல்லாருமே ஹாப்பி. கள்ளக்குறிச்சியில் ஃபர்ஸ்ட் டைம் வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இதே போல் எல்லா வருஷமும் நடக்கணும்னு dinamalarக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
எனக்கு பரிசு கிடைக்கும்னு எனக்கு இன்னும் ஷாக்காக தான் இருக்குது. நான் வந்து இவங்க பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்களோன்னு ரியலாகவே நினச்சிட்டேன். ஆனால் ரியலாக எப்படின்னு இவங்களே பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, அதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த dinamalarக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பெண்களுக்கு வந்து நிறைய படிக்கிற பசங்க மற்றவங்க எல்லாருமே ஒரு ஒரு இது பண்ணுவாங்க. ஆனால் பெண்கள் கல்யாணம் ஆகிட்டு குழந்தைங்களோட இருக்க பெண்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது, எதுலேயும் போய் கலந்துக்க முடியாது. ஆனால் dinamalar வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் பெண்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து அவங்கள இன்னும் கொஞ்சம் அங்கீகரிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் முதல்ல ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் dinamalarக்கு. அப்புறம் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு இதில் வின் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இருந்தது, ஃப்ரிட்ஜு கிடச்சது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எப்படி வாங்குவேனோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், அது கிடச்சது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால எங்களுக்கு இதெல்லாம் பண்ண இவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப எனக்கு thanks.
Design கோலம் போட்டேன். சோஷியல் சம்மந்தப்பட்ட விவசாயத்தை பற்றி போட்டேன். அதுக்கு எனக்கு செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. dinamalar பேப்பரை பார்த்து தான் வந்தேன். ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி dinamalar paper நான் வருஷம் வருஷம் நடத்தணும். ரொம்ப நன்றி dinamalar பேப்பருக்கு.
எனக்கு கோலப்போட்டி ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப பிடிக்கும். நிறையா போட்டிருக்கேன். ஸ்கூலில் இந்த மாதிரி காம்படிஷன் வைக்கும்போது வின் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ தான் இந்த அளவுக்கு ப்ரைஸ் வாங்குற அளவுக்கு போனது இப்போ தான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. யாருமே போக வேணாம் அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லை. என் ஃப்ரெண்டு, என் சிஸ்டர் பிரியா தான் வந்து எனக்கு கோலமாவெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா. கலர் பண்ணதெல்லாம் அவள் தான். சார், ஸ்பான்சர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks sir. இப்போ இருந்தாலும் ஃபுட்டுலாம் எங்களுக்கு கிடச்சிருக்காது. நாங்கள் வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ருப்போம். இங்கேயே எங்களுக்கு ஃபுட்டுலாம் கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு சார். திரும்பி இந்த மாதிரி நிறைய போட்டி வைக்கணும் சார்.